எங்கள் கோயிலில் நிறைய மரங்கள்லாம் இருக்குது. அதில் பாருங்க, இது ஒரு மரம். இதுக்கு பேர் வந்து நாகலிங்கம், சிவலிங்கம் அண்டு நாகலிங்கம் அப்படின்னு ரெண்டு பூ, ரெண்டு பூ. இந்த பாருங்க, இது வந்து சிவலிங்கம் பூ. இந்த பாருங்க, இது கீழே சிவன் இருக்கார் பாருங்க. சிவனுக்கு கொடை பிடிக்குது நான் சிவலிங்கம். நல்லா இருக்கா? சிவலிங்கம் பூ செம்ம வாசனையாக இருக்குது. இது காய் காய்ச்சிருக்கு பாருங்க. சிவலிங்கம் காய் பூ பாருங்க, நிறைய பூத்திருக்கு இந்த மரத்தில். அது ஒரு கலரு, அது ஒரு கலரு. ஆனால் அந்த ஒரு மரம், ஆனால் அதில் பூ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதில் தான் பூ நிறைய இருக்குது. இந்த கலர்
நமது கோவில் குடிமக்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். அன்னதானத்திற்கு உங்களால் முடிந்த தொகையை செலுத்தி
பாருங்க, நல்லா இருக்கா?
கையோடு ரசீது பெற்றுச் செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இங்கு அன்னதான நன்கொடை வசூலிப்பதற்கு என்று
உனக்கு சும்மா கொடுக்குறாங்க, மூடு.
5-6 நபர்கள் தெரிவித்தார்கள். நீங்கள் வந்து உங்களால் முடிந்த தொகையை அன்னதானத்திற்கு செலுத்தி கையோடு ரசீது பெற்றுச் செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
நல்லா இருக்கா பூ? இது ஒரு கலரா? இங்க இருங்க, இதுல ஒரு கலர். ஆமா, ரெண்டும் ஒரே கலர் தானோ?
அதான் இந்த பால் குடத்துலாம் வரும்பொழுது பால் குடத்துக்கெல்லாம் கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. பாதையில நிக்காம கொஞ்சம் வழி விடுங்க.
பால் குடம் வருது.
அவங்க சாமி சுத்தி வரணும். வரும்பொழுது கொஞ்சம் அவங்க பின்னால் கொஞ்சம் அவங்க வர்றதுக்கு வழி விட்டு நில்லுங்க.
இது வந்து எல்லோ கலர், அது வந்து ஆரஞ்சு கலர்.
குழந்தைகளெல்லாம் கையில பத்திரமா பாத்துக்கங்க.
இந்த பாருங்க, இது எல்லோ கலர்.
உங்களுடைய உடைமைகளை, ஹேண்ட்பேக்கு, போனு, நகைகளை பத்திரமா பாத்துக்கங்க.
தள்ளிங்க.
இன்னும் கூட்டம் தான் ஜாஸ்தியாகும். அதனால உங்க உடைமைகளை கையோட பத்திரமா பாத்துக்கங்க. ரொம்ப சேஃபா வச்சுக்கோங்க.
இது ஒரு கலரு, அது ஒரு கலர். இது ஒன்று லைட் எல்லோ கலரு, எல்லோ கலர் நல்லா இருக்கா?
அன்னதானத்திற்கு 11 மணிக்கு அன்னதானம் ஸ்டார்ட் ஆயிடும்.
இங்க இருங்க, இது காய் வந்து ரெண்டு காய் இருக்கு.
11 மணிக்கு அன்னதானம் ஸ்டார்ட் ஆயிடும். சாப்பிட்டுட்டு 12:05க்கு நமது சுவாமிகளுக்கு பூஜிக்கப்பட்ட பூஜை பொருட்கள் ஏலம் இருக்கு.
தொட்டி, கரும்பு தொட்டி.
12:05க்கு ஏலம் ஸ்டார்ட் ஆயிடும். உங்களுடைய வேண்டுதலை, விருப்பத்தை, ஆசையை ஐயாட்ட அம்மாட்ட சொல்லி வந்து ஏலத்துல கலந்துக்கங்க. ஏலம் கேளுங்க, ஏலம் ஏழுங்க. நீங்க நினைச்சா நடக்கும். உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய விருப்பம், உங்க ஆசை எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
பூவும் காயும் சேர்ந்து
இந்த ஆண்டு ஏலம் எடுத்துட்டு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சத அடுத்த வருஷம்
பாருங்க, பால் குடம்,
இந்த ஆண்டு ஏலம் எடுத்து அடுத்த வருஷம் தான் பணம் கொடுக்க போறீங்க.
ஐயனார் பால் குடம் வருது.
சுவாமிக்கு பூஜிக்கப்பட்ட பூஜை பொருட்கள் 16 ஏலம் இருக்கு. யார் வேணாலும் ஏலம் கேட்கலாம். ஏலம் கேட்கிறவங்களை கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. அன்னதானத்துக்கு நீங்க நன்கொடை வசூலிக்கணும். நன்கொடை உங்களால முடிஞ்ச தொகையை
வருகிறாய் உன்னை கண்டேனே.
மாங்குடி சாத்தாருடைய வந்து இது வந்து உற்சவர் சிலை வந்து இன்னைக்கு தர்பார் மண்டபத்தில் வந்திருக்கு. மாங்குடி சாஸ்தாவாவே வந்திருக்கிறார். மாங்குடி சாத்தா ஐயனாருன்றது வந்து சாஸ்தாவோட மறு உருவம். போமா வா. 11:30க்கு தாண்டா சாப்பாடு, இப்போ இல்லைடா. இதெல்லாம் ஒரு காய். இதெல்லாம் என்ன காயினே தெரியல. ஆனால் அழகா இருக்கு. இந்த செடியெல்லாம் என்ன காயின்னு தெரிஞ்சவங்க கமெண்டா போடுங்க. இது என்ன காயினே தெரில. நல்லா இருக்கு. திருவிழா உன்னை கண்டாலே. கீழே இறங்கு மெதுவா. இங்க இறங்க. இது மாதிரி என்னமோ இருக்கு. ஆனா இது யூஸ் பண்றதா என்னன்னு தெரியல. ஏதோ ஒரு இது வந்து தின்னுபிட்டு போட்டு வச்சிருக்கு. நல்லா இருக்குங்க. இது என்னன்னு தெரியலையே. ஐயோ, யாரோ கால் பண்றாங்க. அத்தை வீடியோ எடுக்கிறேன் போடா. அத்தை வீடியோ எடுக்கிறேன் போடா. இந்த குழந்தை குட்டியெல்லாம் எடுத்தோம்னா இவங்க வந்து ஏதாவது சொல்லுவாங்களே, வந்துட்டு போயிடும். திருவிழா உன்னை கண்டேனே. 10 மணியா? மரம் மரத்துக்கெல்லாம் பஞ்சம் இல்லை. செடி கொடி மரம் வேறு விளையாட்டு சின்ன குழந்தைகளுக்கு ஏகப்பட்டது இருக்கு. வாங்க அன்னதான பிரபு. இது சாஸ்தா வந்து அன்னதான பிரபு தானே, அதனால அன்னதான பிரபுவுக்கு போகிறோம். இந்த திருவோட்டு காய் யாரோ பிடிங்காந்து போட்டு வச்சிருக்காங்க. வாடா அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு வருவான். ஏன்டா பால் குடமெல்லாம் கொஞ்சம் வீடியோ எடுத்துட்டு என்ன கைனே தெரியல. ஆனால் நிறைய இருக்கு. எல்லாரும் சேர் போட்டு உக்காந்துருக்காங்க. நம்மளுக்கு போய் 2 சேர் எடு உட்காருவான். போ சேர் ஒன்று எடுத்தா. இந்த சேரை பிடிச்சி வச்சிருக்கீங்களா? அந்த அக்கா மேலே இடிக்காம கொண்டு வா. உட்காரு உட்காரு போவான்.
திருவிழா உன்னை கண்டாலே திருவிழா உன்னை கண்டேனே. ம்.